இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் வேதாகமத்தை வாசிக்கும் போது அதை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள அதன் பின்னணியில் இருக்கும் வேதாகம நாட்டின் பண்பாடு, பழக்க வழக்கங்கள், பாரம்பரியங்கள் மற்றும் வாழ்க்கை முறைகளை பற்றி அறிந்து கொள்ளும் போது வேதாகமத்தை இன்னும் நல்ல முறையில் விளங்கிக் கொள்ள முடியும். சமயத்தின் அடிப்படையில் சில நாட்கள் அல்லது குறிப்பிட்ட காலத்தை குறித்து கொண்டு மகிழ்ச்சிக்குரிய வகையில் கொண்டாடுவதை பண்டிகைகள் என்று கூறுகின்றோம். வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பண்டிகைகளின் தொடக்கமும் நோக்கமும் அர்த்தங்களும் பிற மதங்களுடைய பண்டிகைகளில் இருந்து முற்றிலும் வேறுபட்டவை. தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளை நினைவு கூர்ந்து குறிப்பிட்ட காலங்களில் சில விழாக்களை இஸ்ரவேல் மக்கள் கொண்டாடி வந்தனர். அந்த பண்டிகையின் வாயிலாக தமது மக்களின் வாழ்க்கையில் தேவன் ஈடுபட்ட நிகழ்ச்சிகளை இவர்கள் நினைவு கூர்ந்தனர். இந்த யூதர்கள் கொண்டாடிய ஏழு பண்டிகைகள் என்ன என்பது பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். நம் Bible Wisdom Tamil சேனலை நீங்க முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. பண்டிகை காலங்களில் தேவனுக்கு பலிகளையும் காணிக்கைகளையும் செலுத்தி தாங்கள் பெற்ற சிலாக்கியத்தை மனமார்ந்த மகிழ்ச்சியோடு வெளிப்படுத்தி வந்தனர் என்று எண்ணாகமம் ஒன்பது ஏழில் பார்க்கின்றோம். மிக சந்தோஷமாக சமைத்து அனைவருக்கும் உணவளித்து ஆடி பாடி அந்த விழாக்களை மக்கள் உற்சாகமாக கொண்டாடி வந்தனர். மக்கள் தங்களது மன வருத்தத்தை வெளிப்படுத்தும் வகையிலும் சில பண்டிகைகளை கொண்டாடினர். பக்தி மிக்க யூதர்கள் தங்களின் பாவத்திற்காக பலி செலுத்தி கவனத்தோடு அந்த கற்பனைகளை கை கொண்டு வந்தனர். இந்த இஸ்ரவேல் மக்கள் ஏழு பண்டிகைகளை கொண்டாடினர். முதலில் பஸ்கா பண்டிகை, இரண்டாவது வாரங்களின் பண்டிகை, மூன்றாவதாக கூடார பண்டிகை, நான்காவதாக ஓய்வு நாள் பண்டிகை, ஐந்தாவதாக எக்கால பண்டிகை, ஆறாவதாக பாவ நிவாரண நாள், ஏழாவதாக பூரிம் பண்டிகை. இதை குறித்து சற்று விரிவாக பார்க்கலாம். முதலில் பஸ்கா பண்டிகையும் மற்றும் புளிப்பில்லாத அப்ப பண்டிகை பற்றி பார்க்கலாம். இஸ்ரவேல் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து தாங்கள் அடைந்த விடுதலையை நினைவு கூர்ந்து கொண்டாடும் பண்டிகையே இது. பஸ்கா என்பது மரணத்திலிருந்து காப்பாற்றப்படுதல் என்பது அர்த்தம் என்று யாத்திராகமம் பனிரெண்டு பதிமூனில் பார்க்கின்றோம். பஸ்கா ஆட்டின் ரத்தம் எந்தெந்த வீடுகளின் நிலைக்கால்களில் தெளிக்கப்பட்டிருந்ததோ அந்த வீடுகளின் முதல் பிறந்த அனைத்தையும் தேவன் அழிக்காமல் கடந்து சென்றார். ஆபிப், அதாவது நிசான் எனும் மாதமே யூதர்களுடைய முதலாம் மாதம். அந்த மாதத்தில் பதினாலாம் நாளில் இந்த பஸ்கா பண்டிகை கொண்டாடப்பட்டது என்று யாத்திராகமம் பனிரெண்டு இரண்டில் பார்க்கின்றோம். அன்று ஒரு ஆட்டுக்குட்டியை பலியாக செலுத்துவார்கள். அந்த ஆட்டுக்குட்டி பஸ்கா ஆட்டுக்குட்டி என்று அழைக்கப்படும். கிறிஸ்தவ விசுவாசிகள் அனுபவிக்கும் கர்த்தருடைய பந்திக்கும் பஸ்கா பண்டிகைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கின்றது. நமக்காக அடிக்கப்பட்ட பஸ்காவாகிய கிறிஸ்து என்று ஒன்னு கொரிந்தியர் ஐந்து ஏழில் பார்க்கின்றோம்.
கிபி எழுவதில் எருசலேம் நகரில் இருந்து ஆலயம் அழிக்கப்பட்ட பின்பு இந்த பஸ்கா பலி செலுத்துவது நின்று போனது. ஆனாலும் சில பாரம்பரிய யூத குடும்பங்களில் இந்த பண்டிகை இன்னும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. பஸ்கா பண்டிகைக்கு அடுத்த நாளிலிருந்து தொடர்ந்து ஏழு நாளைக்கு இஸ்ரவேல் மக்கள் புளிப்பில்லாத அப்பத்தை உண்ண வேண்டும். புளிப்பு பாவத்தை குறிக்கின்றது. பழைய புளித்த மாவோடே அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு எனும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க கடவோம் என்று ஒன்னு கொரிந்தியர் ஐந்து எட்டு சொல்கின்றது. கிறிஸ்தவர்களாகிய நாம் எந்நாளும் கடைபிடிக்க வேண்டிய பரிசுத்த வாழ்க்கை முறையை இது குறிக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக வாரங்களின் பண்டிகை. இது அறுவடையின் பண்டிகை என்றும் அழைக்கப்படுகின்றது என்று லேவியராகமம் இருபத்தி மூணு பதினாறில் பார்க்கின்றோம். முதற்கனியின் படைப்பு என்றும் இதற்கு இன்னொரு பெயரும் உண்டு. தேசத்தின் முதற்கனிகளில் அனைத்தையும் ஒரு கூடையில் போட்டு தேவன் தெரிந்து கொண்ட சந்ததிக்கு அதை கொண்டு போய் ஆசாரியனிடத்தில் கொடுத்து அசைவாட்ட வேண்டும் என்று உபாகமம் இருபத்தி ஆறு பத்தில் பார்க்கின்றோம். இவ்வாறு அவர்கள் தேவனை தொழுது கொள்ள வேண்டும். தாங்கள் எகிப்து நாட்டில் அடிமைகளாக இருந்ததை நினைவு கூர்ந்து கர்த்தருடைய சமூகத்தில் அறிக்கை செய்ய வேண்டும். எகிப்திலிருந்து அவர்களை தேவன் விடுதலை செய்து பாலும் தேனும் ஓடுகின்ற தேசத்திற்கு கொண்டு வந்து எல்லா நன்மைகளையும் கொடுத்தார் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் அவர்கள் களி கூற வேண்டும் என்று உபாகமம் இருபத்தி ஆறு பதினொன்னு சொல்கின்றது. இது களி கூறுதலின் நாளாகும், நன்றி அறிதலின் நாளாகும். கர்த்தருடைய உயிர்த்தெழுதலை குறிக்கும் முதற்கனியாகிய கதிர்கட்டு அசைவாட்டப்படும் நாளிலிருந்து ஐம்பதாவது நாளில் பெந்தகோஸ்தே பண்டிகை கொண்டாடப்படும். அது வார்கோதுமை அறுப்பின் முடிவை காண்பிக்கின்றது. இந்த பெந்தகோஸ்தே நாளில் சீஷர்கள் எருசலேமில் கூடினார்கள் என்பதை நாம் புதிய ஏற்பாட்டில் உள்ள அப்போஸ்தலர் ரெண்டு ஒன்னு புஸ்தகத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் இறங்கினார் என்று பார்க்கின்றோம். அப்பொழுது யோவேலின் தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறதாக பேதுரு எடுத்து கூறியதையும் நாம் பார்க்கின்றோம். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளிய வரத்தின்படியே வெவ்வேறு மொழிகளை பேசினார்கள். அவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேசினார்கள். சங்கீதங்களிலிருந்து மேற்கோள்களை காட்டி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் குறித்து பேதுரு பேசினார். செய்திகளை கேட்ட மக்கள் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி தங்களுடைய பாவத்தை உணர்ந்தார்கள் என்று பார்க்கின்றோம். பேதுரு உரைத்த வார்த்தையை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்ட அவர்கள் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்றும் பார்க்கின்றோம். அன்றைய தினத்தில் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்களாம். அவர்கள் அப்போஸ்தலர்களுடைய உபதேசத்திலும் அந்நியோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜபம் பண்ணுதலிலும் உறுதியாக தரித்திருந்தார்களாம். அது பரிசுத்த ஆவியானவருடைய தேவனின் வல்லமையுள்ள செயலாகும். அடுத்ததாக கூடார பண்டிகை பற்றி பார்க்கலாம்.
கூடார பண்டிகை ஏழு நாட்கள் ஆசரிக்கப்பட வேண்டும். முதலாம் நாளும் கடைசி நாளும் சபை கூடும் பரிசுத்த நாட்களாகும். நிலத்தின் பலன் சேர்க்கப்பட்டு பேர்ச்சம்பழங்களின் ஓலைகளாலும் தழைத்திருக்கின்ற விருட்சங்களின் கிளைகளினாலும் செய்யப்பட்ட கூடாரங்களில் மக்கள் குடியிருப்பார்கள் என்று லேவியராகமம் இருபத்தி மூணு முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி மூணு வரை பார்க்கின்றோம். ஆசரிப்பு கூடாரத்திலே மக்கள் சபையாக கூடினர். அந்த நாட்களில் ஆசரிப்பு கூடாரம் இடம் பெயர்ந்து கொண்டு போகத்தக்க கூடியதாக இருந்தது. இந்த ஆசரிப்பு கூடாரம் எப்படி இருக்கும், அதன் அர்த்தங்கள் என்ன என்பதை பற்றிய தத்ரூபமான வீடியோ காட்சிகளுடன் கூடிய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். யூதருடைய ஆண்டிலே மூன்று முறை சபை கூடுதல் இருக்கும். கூடார பண்டிகை அவற்றில் ஒன்றாகும். அது மகிழ்ச்சிக்குரிய காலமாகும் என்று உபாகமம் பதினாறு பதினாலில் பார்க்கின்றோம். இந்த ஏழு நாட்களும் கர்த்தருக்கு பலி செலுத்தி வந்தனர். தேவனே மழையை பொழிய செய்கின்றவராக இருக்கின்றார் என்பதற்கு நன்றி செலுத்துகிற பண்டிகையே இந்த கூடார பண்டிகை. இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வந்தபோது அவர்கள் வனாந்திரத்தில் கூடாரங்களில் வசித்ததை நினைவு கூறும் பண்டிகையாகவும் இது விளங்கியது என்று லேவியராகமம் இருபத்தி மூணு நாற்பத்தி மூணில் பார்க்கின்றோம். அடுத்ததாக ஓய்வு நாள் பண்டிகை. பரிசுத்த ஓய்வு நாள் மனமகிழ்ச்சியின் நாளாகும். அந்த நாளிலே எந்த ஒரு வேலையையும் செய்யாமல் மக்கள் கர்த்தரில் மனமகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதிமூனில் பார்க்கின்றோம். சிருஷ்டிப்பு ஆறு நாட்கள் நடந்தன. ஏழாம் நாளில் தேவன் ஓய்ந்திருந்தார். அன்று தேவன் தம் கிரியை யாவற்றையும் முடித்து ஓய்ந்திருந்தார். ஆனால் அவருக்கு இளைப்பாறுதல் தேவையில்லை. அவர் களைப்படையவும் இல்லை. மனிதன் பின்பற்றுவதற்கென்று ஓய்வு நாள் ஒரு மாதிரியாக நிறுவப்பட்டது என்று யாத்திராகமம் இருபது பதினொன்னில் பார்க்கின்றோம். தெய்வீக மாதிரியை ஏற்படுத்தி மனிதன் ஆறு நாட்களும் வேலை செய்து ஏழாம் நாளில் வேலை செய்யாமல் ஓய்ந்திருக்க வேண்டும் என்று தேவனே இதை ஏற்படுத்தினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்மை ஓய்வு நாளுக்கும் ஆண்டவர் என்று வெளிப்படுத்துவதை மார்க் இரண்டு இருபத்தி எட்டில் பார்க்கின்றோம். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் யூத முறைப்படி இப்பொழுது நாம் இந்த ஓய்வு நாளை ஆசரிப்பதில்லை. அதற்கு பதிலாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த வாரத்தின் முதலாம் நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் வேலை செய்யாமல் ஆலயத்திற்கு கூடி வந்து சபையாக அவரை தொழுது கொண்டு அவரை ஆராதித்து வருகின்றோம். அடுத்ததாக எக்கால பண்டிகை பற்றி பார்க்கலாம். எக்கால பண்டிகை பற்றி எண்ணாகமம் இருபத்தி ஒன்பது ஒன்னில் சொல்லப்பட்டுள்ளது. ஏழாம் மாதம் முதலாவது நாள் இந்த பண்டிகை கொண்டாடப்படும். இது பரிசுத்தமான சபை கூடும் தினம். அந்த நாளில் மக்கள் ஒரு வேலையும் செய்யக்கூடாது. அந்த நாளில் எக்காலம் ஊத வேண்டும். கர்த்தருக்கு தகன பலியும் செலுத்த வேண்டும். இந்த எக்கால பண்டிகையின் தினத்தில் அதை குறித்த வேத பகுதிகள் வாசிக்கப்பட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பாவ நிவிர்த்தி நாள். இதை பற்றி யாத்திராகமம் முப்பது பத்தில் பார்க்கின்றோம்.
ஏழாம் மாதம் பத்தாம் தேதியில் இது ஆசரிக்கப்படும். இதுவும் பரிசுத்த சபை கூடும் நாளாகும். இது பாவத்திற்காக பலி செலுத்தும் நாள். ஆண்டிற்கு ஒரு முறை மட்டும் அனுசரிக்கப்படும் இந்த பாவ நிவாரண பலி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாவ நிவாரணராக பலி செலுத்தப்பட்டதற்கு நிழலாக உள்ளது என்று எபிரேயர் புஸ்தகத்தில் பார்க்கின்றோம். ஆகவே கிறிஸ்தவ விசுவாசிகளாகிய நாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மட்டுமே தேவனுடைய கிருபாசன தண்டையில் சேரக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இந்த ஒவ்வொரு பலிகளும் எப்படி செலுத்தப்பட்டது என்பதை பற்றிய பல தொடர்கள் நிறைந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். கடைசியாக பூரிம் பண்டிகை பற்றி பார்க்கலாம். எஸ்தர் ஒன்பதாவது அதிகாரத்தில் இதனுடைய விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. அகாஸ்வேரு என்னும் அரசனின் காலத்தில் மொர்தெகாய் இந்த பண்டிகையை நிறுவினார். பூரிம் பண்டிகை நாளில் இஸ்ரவேலர்கள் விருந்து செய்து மற்றவர்களுக்கு கொடுத்து அந்த விழாவை மகிழ்ச்சியாக கொண்டாடி வந்தனர். யூதர்களை முற்றிலுமாக அழித்துவிட வேண்டும் என்று தங்கள் சத்துருவாகிய ஆமான் என்பவனுடைய பொல்லாங்கான திட்டங்களிலிருந்து யூதர்கள் விடுவிக்கப்பட்ட நாளை நினைவு கூர்ந்து இந்த பூரிம் பண்டிகை கொண்டாடப்பட்டு வந்தது. அமைதியான காலம் என்று அழைக்கப்பட்ட பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் நடுவில் உள்ள நானூறு வருடங்களில் வாழ்ந்த மக்கபேயரால் கிமு நூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு எருசலேமில் தேவாலயம் சுத்திகரிக்கப்பட்டு இந்த மீட்கப்பட்ட நிகழ்ச்சியை நினைவு கூர்ந்து இந்த பண்டிகை மிகவும் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டதாம். இந்த பூரிம் பண்டிகை ஒளியின் பண்டிகை என்றும் பெயர் பெற்றுள்ளது. இதுவே யூதர்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடிய ஏழு பண்டிகைகள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.